கேரள மாநிலத்தில் உள்ள வயநாடு நிலச்சரிவால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பேரழிவை சந்தித்துள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கும் நிலையில் இருநூற்று நாற்பது பேரை காணவில்லை. அதில் இருபத்தி ஒன்பது மாணவர்களும் அடக்கம். முண்டக்கை எனும் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு அப்பகுதியில் இருந்த ஒரு கிராமத்தையே மண்ணிற்குள் புதைத்துவிட்டது. பலர் உயிரிழந்துவிட்ட நிலையில் தப்பியவர்கள் தங்கள் உற்றார் உறவினரை தேடி அலையும் கொடுமையான நிலையில் உள்ளனர். இந்நிலையில் தன்னை இருமுறை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்த வயநாடு பேரழிவுக்குள்ளானதை அறிந்து வயநாட்டுக்கு ஓடோடி வந்த Rahul Gandhi பாதிக்கப்பட்ட இடங்களை தங்கை பிரியங்கா காந்தியுடன் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் Rahul Gandhi யை பார்த்ததும் தனது இழப்புகளை எண்ணி அழுத கிராமவாசி ஒருவரை ஆறுதலாக அரவணைத்துக் கொண்ட Rahul Gandhi அவரிடம், உங்கள் துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம், உங்களுடன் நாங்கள் எப்போதும் இருப்போம் என்று கூறி தேற்றினார். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி பலரது கண்களையும் குளமாக்கி வருகிறது.